வணக்கம் திருவெம்பாவை பாடல் பதினொன்று மொய்யார்த்தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கலல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆறல் போல் செய்யா வெண் நீராடி செல்வா சிறுமருங்குள் மையார்த்தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எம்பாவாய் விளக்கம் சிவபெருமானே உன் அடியவர்களான நாங்கள் வண்டுகள் மொய்க்கும் மலர்களை கொண்ட குளத்தில் முகீரென சப்தம் எழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன் திருவடிகளை எண்ணி பாடினோம் வழி வழியாக இந்த பாவை நோன்பை நிறைவேற்றி வருவதை நீ அறிவாய் சிவந்த நெருப்பை போன்றவனே உடலெங்கும் திருநீரு அணிந்தவனே செல்வத்தின் அதிபதியே சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதி தேவியின் மணாளனே ஐயனே நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மை அடையுமோ அவை அனைத்தையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது இந்த பேரின்ப நிலை மறைந்து விடாமல் என்றும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக இவ்வாறு மாணிக்கவாசகர் திருவெம்பாவை பாடல் பதினொன்றில் சிவபெருமானின் சிறப்பை எடுத்துரைத்து சிவபெருமானை வழிபடுவதால் ஏற்படும் பேரின்ப நிலையை எடுத்து கூறி இப்பாடலை இயற்றியுள்ளார்